ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கிற மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற ஒரு வீட்டு மனையை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் பார்க்குற இந்த மனையோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றூர் ஜங்ஷன்லேருந்து சரியாக அரை கிலோமீட்டர் தொலைவில் மார்த்தாண்டம் போகக்கூடிய ரோட்டில் தாங்க இந்த மனையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. எல்லா மனைக்குமே இவங்க 14 அடியில் இன்டர்லாக் ரோடு வசதியும் அமைச்சிருக்கிறாங்க. சுற்றிலும் நிறைய வீடுகள் அமைஞ்ச மைய பகுதியில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு குடிநீர் வசதி கொண்ட நல்ல சுற்றுச்சூழல் அமைப்பு கொண்ட ஒரு வீட்டு மனை தாங்க இந்த மனை. லோ பட்ஜெட்டில் வந்திருக்க மனைங்கிறனால உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரியே 5 சென்டிலிருந்து 10 சென்ட் வரைக்கும் 15 சென்ட் வரைக்கும் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே இவங்க இந்த மனையை உங்களுக்கு பிரித்து கொடுக்குறாங்க. இந்த மனைக்கு இவங்க ஒரு சென்டின் விலை எவ்வளவு கேட்குறாங்கன்னா 2,30,000 ரூபாய் மட்டும்தாங்க. 2,30,000 ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். ஆற்றூர் ஜங்ஷன்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேருந்து இது நடந்து வரக்கூடிய தூரம் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன். சுற்றிலும் இவ்வளோ வீடுகள் அமைஞ்ச நல்ல சுற்றுச்சூழல் அமைப்பு கொண்ட நல்ல குடிநீர் வசதி கொண்ட ஒரு அமைதியான அருமையான ஸ்கொயர் அமைப்பில் அமைஞ்ச ஒரு நல்ல வீட்டு மனை தாங்க. இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரியே இவங்க மனைகளை உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரியே பிரிச்சும் கொடுக்குறாங்க. 2,30,000 ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். ஆற்றூர் ஜங்ஷன்லேருந்து மார்த்தாண்டம் போகக்கூடிய மெயின் ரோடு பக்கத்துலேயே தாங்க இந்த மனையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கிற மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற வீடு வைப்பதற்கு அருமையான ஒரு வீட்டு மனை தாங்க இந்த மனை.